நமஸ்காரம். வெறுமனே முட்டு கொடுத்து நிறுத்தாதீர்கள். நீங்கள் சப்பை கட்டு கட்டி முட்டு கொடுத்தால் உண்மையாக விடுமா? இதுபோல் அப்பப்ப கேள்விப்படுவோம். அது தேவையற்ற முட்டு கொடுத்தல். இப்போது நான் சொல்ல போடுவது தேவையான முட்டு கொடுத்தல். மவுண்டனரிங், மலையேறும் பயிற்சி ஒரு விளையாட்டாக கூட பார்த்திருப்பீர்கள். தலை நிமிர்ந்து பார்த்தாலே தலை சுற்றும். அவ்வளவு உயரமான மலை செங்குத்தாக இருக்கும். அதில் ஒருத்தர் அப்படியே மெதுவாக ஊர்ந்து ஏறிக்கொண்டிருப்பார். என்ன பொறுமை, எவ்வளவு தைரியம்! கையில் இருக்கும் கயிற்றை மேலே தூக்கி போடுவார். அது ஒரு இடத்தில் போய் நிற்கும். மெதுவாக காலை எடுத்து அடுத்த இடத்தில் வைப்பார். அந்த இடத்திலிருந்து கீழே விழாமல் இருக்கிறோமா என்று அதை திருடப்படுத்திக் கொள்ளுவார், சேஃப்டி பண்ணி கொள்ளுவார். மீண்டும் கயிற்றை தூக்கி அடுத்த உயரத்துக்கு போடுவார். தான் நிற்கும் ஒவ்வொரு அடி, தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடி, அந்த அடியிலிருந்து கீழே சறுக்கி விடாமல் இருப்பதற்கு அதற்கு முட்டு கொடுத்து கொண்டே தான் போவார்கள். என்னால் எப்படியுமே இயற்கையாகவே கீழே விழும் நிலையில் தான் இருப்போம், மேலே போகும் நிலையில் இருக்க மாட்டோம். அப்படி விட்டால் தானே கீழே போகாமல் இருக்க வேண்டுமானால் முட்டு கொடுத்தாக வேண்டும். ஒரு பெரிய பொருள், பாரமான பொருள், ஒரு உயரமான இடத்துக்கு அதை ஏற்ற வேண்டும். அப்போதும் ரெண்டு ரெண்டு அடியாக தூக்கி வைத்து கீழே சாயாமல் முட்டு கொடுக்க வேண்டும். ஒரு கார் ஸ்லோப்பில் உயரமான இடத்துல ஏறும்போது நின்று விட்டது, கல்லை எடுத்து டயருக்கு வீலு கீழே கொடுக்க மாட்டார்களா? அப்பதான் அது கீழே இறங்காமல் இருக்கும். இந்த மாதிரி இடங்களிலெல்லாம் கண்டிப்பா வேண்டும். இது எதற்கு சொன்னேன் என்றால், நாம் தினமும் பண்ண வேண்டிய பிராணாயாமம், ஆராதனம், தினமும் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், இதெல்லாம் முட்டு கொடுக்கிறா போலே இந்த சம்சாரத்திலிருந்து நாம் மேலே எழும்ப வேண்டும். மாறி மாறி பிறப்பு இறப்பு என்னும் சூழலுள் சிக்கி இருக்கிறோம்.
இயற்கையாக விட்டால் ஃப்ரீ ஃபால், தானே கீழே விழுந்து விடும், திரும்ப பிறவிதான் எடுப்போம். அப்படி விடாமல் நாம் அன்றாடம் பண்ணும் இந்த நல்ல காரியங்கள் எல்லாம் நமக்கு முட்டு கொடுக்கும். எந்த ஒரு பயிற்சியுமே சட்டென்று நமக்கு வந்து விடாது. காலை விடியற் காலையில் எழுந்திருக்க வேண்டும், நேரம் கழித்து எழுந்திருக்க கூடாது, சீக்கிரம் படுக்க போக வேண்டும். ஏதோ ஒரு முயற்சியை தொடங்குவோம், ஒரு வாரம் நடக்கும். அது விடாமல் செய்யாவிட்டால் ஃப்ரீ ஃபால், கீழே விழுந்துடும். அப்படி இல்லாமல் அங்கங்கு அங்கங்கு முட்டு கொடுத்து நிறுத்தி நம்மை மேலே ஏற்றுவதற்குத்தான் தினமும் செய்ய வேணும், தினமும் செய்ய வேணும் என்கிறார்கள். ஓஹோ என்று பண்ண வேண்டும் என்பதில்லை, ஆனால் கொஞ்சமாவது தினமும் செய்ய வேண்டும். நம்முடைய உடல் உறுப்புகளும் சரி, மனமும் சரி, ஏதோ ஒன்றுக்கு தினமும் பழகாவிட்டால் அது சண்டித்தனம் பண்ணும். மனமே அதை கேட்காது, கைகாலே அதற்கு ஒத்துழைக்காது. அதனால்தான் எதை செய்வதையும் தினமும் செய்க, அபியாசமா செய்ய வேண்டும், திரும்ப திரும்ப செய்து பார்க்க வேணும். இதிலிருந்து இனிமே கீழே நழுவ மாட்டோமே என்று உறுதி ஏற்படுகிற வரைக்கும் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணனே பாகவதத்தில் சொல்லும்போது, உனக்கு பக்தி முற்றும் எப்போதெனில் நான் எல்லாவிடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன், நானே அனைவருக்குள்ளும் இருக்கிறேன். இந்த பாவனையை விடாமல் நினைத்துக் கொண்டே இரு, பக்தி தானே பெருகும் என்கிறார். பக்தி என்பதும் ஏதோ ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் செய்வதில்லை, தினமும். மூச்சு பயிற்சி பிராணாயாமம் பண்ணால் 4 நாளைக்கு ஒரு தரம் பண்ணால் லாபம் இல்லை. மூச்சை அன்றாடம் நிமிஷந்தோறும் விட்டுக் கொண்டிருக்கிறோம். அதனால் பயிற்சியும் அன்றாடம்தான். எதற்கு தினமும் பண்ண வேண்டுமா, விட்டு விட்டு செய்தால் போதாதா என்றால், முட்டு கொடுக்காமல் விட்டுவிட்டால் என்னாகும்? ஃப்ரீ ஃபால், அப்படியே கீழே விழுவோம். அதில் இல்லாமல் இருப்பதற்குத்தான் முட்டு கொடுக்க வேணும்னு சொல்றார்கள் இந்த பொருள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.